நம்மிடம் வாழ்த்துரை வழங்க வரும் டைரக்ட் சேலிங் துறையில் இந்த வருடம் இந்திய அரசு நடத்திய டெல்லியில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தமிழகத்தில் சிறந்த தொழில் அதிபர் நம் துறை சார்பாக பேச வந்திருக்கிறார் மிஸ்ஸஸ் விக்டோரியா மைக்கேல். Welcome.
So அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பசிக்குதா? ஆமாம் இல்லை? ஸோ அதனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஏன்னா ஒரு நெட்வொர்க்கர் அப்படின்றவங்க யார் அப்படின்னா, ஒரு சாதாரணமான மனிதன் என்ன கனவுகள் கண்டாலும் அந்த கனவுகளை நனவாக்குறத ஒரு இடத்துக்கு வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு இண்டஸ்ட்ரி இந்த உலகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை தான். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில் 16 வருடங்கள் நான் இருக்கேன். இந்த 16 வருடங்கள்ல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா விருதுகள், நிறைய சக்ஸஸ் பார்த்துருக்கேன். அதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுற விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்திய அரசாங்கத்தால் மார்ச் மாதம் நடந்த டெல்லியில் நடந்த ஒரு ப்ரோக்ராம்ல நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறையில இந்த துறைக்கான சிறந்த பெண்மணி தமிழ்நாடு சார்பாக ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்தார். அது எனக்கு வந்து ஒரு மிக சிறந்த ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, நான் தலைவரை பத்தி ஒரு சில விஷயங்கள் பேச விரும்புறேன். ஏன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய அமைப்பு, இவ்வளவு பெரிய விஷயங்களை உருவாக்கி இருக்காரு. இந்த மனிதர் வந்தா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டங்கள் கூட்டப்படுது அப்படின்னா, அந்த மனிதரை நான் சந்திக்கும் போது பார்த்தா இவ்வளவு விஷயங்கள் இருந்தால் அவரோட சிம்பிளிசிட்டி, ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மனிதர். தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த அமைப்பை பத்தி பாக்குறாங்க. அவர் சொன்னது சாதாரண விஷயம் இல்லை. 160 நாடுகள்ல இன்னைக்கு மனோகர் சார்னா யாருன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் நம்மளோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. 29 மாநிலங்களுக்கு அவர் வந்து போனார்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கிறதுக்கும் அவரை கூட்டிட்டு போறதுக்கும் கார்ல இருந்து அவருக்கு அத்தனை ஏற்பாடுகளும் செய்து கொடுத்து அவரோட லட்சக்கணக்கான மக்கள் கூடுறதுக்கான ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்குற ஒரு நபர். ஆனா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு இந்த கூட்டம். இந்த கூட்டம் நினைத்தால் எதை வேணாலும் மாத்த முடியும். ஒரு நெட்வொர்க்கர் நினைச்சா எதை வேணாலும் மாத்த முடியும். ஏன்னா நம்ம டெய்லி டெய்லி கூட்டத்தை பார்க்குற கூட்டமா இல்லையா? டெய்லி டெய்லி கூட்டத்தை கூட்டுற கூட்டமா இல்லையா? அப்படிப்பட்ட கூட்டம் ஒரு நேர்மையான, ஏங்க இந்த எலெக்ஷன்ல கூட நிற்கும் போது உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி சொல்றேன். தலைவருக்கு கூப்பிட்டு நீங்க ஒரு தொகுதி கூட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. தலைவர் என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? எனக்கு தொகுதியும் வேண்டாம், எனக்கு பெருசா எதுவும் வேண்டாம், என் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், நான் என்ன 3 அம்ச கோரிக்கை வச்சிருக்கிறேனோ அதுலதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல இருந்து அது நடக்கணும் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டாரு. தனிப்பட்ட விதத்துல தனக்காகவும் தன்னோட செயல்களுக்காகவும் எதுவுமே யோசிக்காத ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரோடு நம்ம நிக்க போறோம். இங்க உட்கார்ந்து இருக்கிற மேடையில உட்கார்ந்து இருக்கிற கூட்டம் மட்டும் அல்ல, இங்க கீழே உட்கார்ந்துருக்கீங்கல்ல, எல்லாருமே சரிசமமானவர்கள் தான். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர்கள் யார் ஒருத்தர் முன்னாடி நின்று நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்களும் மேடைக்கு வரலாம். அப்படிப்பட்ட ஒரு பொதுவான விஷயத்தை உருவாக்குற ஒரு அற்புதமான மனிதர் பின்னாடி நம்ம எல்லாரும் நிற்போம். என்ன கோரிக்கைகள் சொல்றாரோ, என்ன விஷயங்கள் சொல்றாரோ அதை கரெக்டா எல்லாருமே செய்வோம், செயல்படுவோம். ஸோ வாய்ப்புக்கு நன்றி. Thank you.
நன்றி மேடம். அடுத்தபடியாக.